ஃப்ரெண்ட்ஸ், நீர்வளத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 152 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சவங்க, 12th முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, பிஇ பிடெக் முடிச்சவங்க வந்து எல்லாருக்குமே வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 56,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 23 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National Institute of Ocean டெக்னாலஜியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எங்கேருந்து உங்களுக்கு வந்திருக்குன்னா நம்ம தாம்பரம் இருக்குது பற்றில சென்னை. ஸோ அங்கேருந்து தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3ல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் டெக்னீஷியனுக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. அதுக்கப்புறம் project field assistant, project junior assistant, research associate category, senior research fellow, junior research ஃபெல்லோன்னு உங்களுக்கு வந்து ஒரு 10 டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மொத்தமாக வந்து பாருங்கள் ஒரு 152 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 78,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இது இல்லாமல் ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷன்னா வந்து பாருங்கள், லைஃப் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்எஸ்சியில் வந்து நீங்கள் மெரின் பயாலஜி இல்லைனா மெரின் சயின்ஸ் இல்லைனா ஜுவாலஜி இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட்டில் வந்து இன்னொரு கிரேட் 2க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 67,000 ரூபாய் சேலரி வந்து வரும். 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே நீங்கள் எம்இ எம்டெக்கில் வந்து மெக்கானிக்கல், தெர்மல், ப்ரொடக்ஷன், மெரின் இல்லைனா naval architecture, ocean tech engineering, industrial engineering இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸோ அதே கேட்டகரியில் வந்து உங்களுக்கு எம்எஸ்சியில் வந்து marine biology, marine science, zoology, micro biology முடிச்சவங்க வந்து லைஃப் சயின்ஸ் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபிசிக்கல் கேட்டகரிக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், இசிஇ இஎன்ஐ டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் எம்இ எம்டெக்கில் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸ் இல்லைனா applied electronics, VLSI, so design, embedded system, design, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்களாம் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் கேட்டகரி. இதுக்கு வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து மெக்கானிக்கல் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள் ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிசைரபிளாக உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா வந்து முன்னுரிமை வந்து தருவாங்க. சேலரி வந்து 56,000 வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் ஹெச்ஆர்ஏ வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஓசியன் கிராஃபிக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் மாஸ்டர் டிகிரியில் வந்து உங்களுக்கு ஓசியன் கிராஃபி வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபிசிக்கல் ஓசியன் கிராஃபி இல்லைனா கெமிக்கல் ஓசியன் கிராஃபி இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இசி இஎன்ஐக்கு வந்து தனியாக வந்து உங்களுக்கு பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. லைஃப் சயின்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கலில் வந்து உங்களுக்கு பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிவிலுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க பிஇ பிடெக்கில். ஸோ அதுக்கப்புறம் மைக்ரோ பயாலஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மெரின் பயாலஜிக்கு, பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ்க்கு வந்து இருக்குது, கெமிஸ்ட்ரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதெல்லாம் நீங்கள் அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா 20,000 ரூபாய் சேலரி, அது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வரும். 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் 3 இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கல் ஆனால் மெக்கட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் லைஃப் சயின்ஸில் வந்து உங்களுக்கு பேச்சுலர் டிகிரியில் வந்து ஜுவாலஜி, பாட்னி, பயோகெமிஸ்ட்ரி முடிச்சவங்க. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சவங்க கூட அந்த அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க போஸ்டிங் வைஸாக. ஸோ இங்கேயே வந்து உங்களுக்கு அதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், ஃபிட்டர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ அதாவது டெக்னீஷியன் கேட்டகரிக்கு அதில் வந்து 10th முடிச்சுட்டு நீங்கள் ஐடியில் வந்து ட்ரேட்ஸ்மேன் கோர்ஸோ இல்லைனா ஃபிட்டர் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி எலக்ட்ரிக்கலுக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சவங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ்க்கு உங்களுக்கு ஏர் கண்டிஷனிங் இது எல்லாத்துக்குமே வந்து 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ ப்ராஜெக்ட் ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் 12th முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 12th வந்து நீங்கள் physics, chemistry, botany and zoology வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது நீங்கள் ஐடிஐ முடித்தவங்க, 12th முடித்தவங்க, Degree முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்கன்னு இந்த எல்லாத்துக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக உங்கள் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து இதில் வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், how to அப்ளைல வந்து இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு சில கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும், ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். இதில் டேட் வைஸாக கொடுத்துருப்பாங்க, எந்த டேட்டில் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும், அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும் அப்படிங்கிறது வந்து டேட் வைஸாக வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் போஸ்டிங் எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So last date of online application வந்து பாருங்கள் 23 டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.